வணக்கம், welcome to Future Vision NEET Academy. இன்னைக்கு ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமியில் நடந்த ஒரு மிகப்பெரிய சாதனையை ஷேர் பண்ணிக்க தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 19th release ஆன ரேங்க் லிஸ்ட்ல நம்ம அகாடமியில படிச்ச ஸ்டூடெண்ட் வந்து 7.5 ரிசர்வேஷன்ல கம்யூனல் ரேங்க்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் லெவல்ல மாநில அளவுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் முதல் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாதி அப்படிங்கிறவங்க தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க கம்யூனல் ரேங்க் 7.5ல. அவங்களோட ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா 589 720க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டோட டாக்டர் கனவு இன்னைக்கு ஒரு பெரிய நல்ல காலேஜ்ல வந்து அவங்க கிடைக்கிறதுக்கு இந்த ரேங்க் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். அவங்க கனவு வந்து பெரிய லெவல்ல இன்னைக்கு வந்து நமக்கு நிறைவேறி இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமி சார்பாகவும் எங்க ஆசிரியர்கள் சார்பாகவும் இவங்களுக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க கூட படிச்ச மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட ரேங்க்கும் இவங்களோட ஜென்ரல் ரேங்க் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து கம்யூனல் ரேங்க்ல நமக்கு வந்து 589 வாங்கி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. இவங்களோட ஜென்ரல் ரேங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 44. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாவண்யா அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து நமக்கு 523 வாங்கி 13th communal ரேங்க்ல வந்து இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இப்ராஹிம் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து நமக்கு பிசிஎம்ல 470 வாங்கி 19th communal ரேங்க்ல வந்து இருக்கிறாங்க. ஸோ இது இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ஸ்ல நிறைய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் 7.5 சேர்ந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இந்த வருஷம் வந்து இந்த கவுன்சிலிங்ல வந்து கலந்துக்க போறாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல அவங்க ஸ்கோர் பண்ண மார்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 554 நந்தகுமார் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து 535 கோதாவரிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து உங்களுக்கு 493. இந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து 3ல 2 பங்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 7.5ல இருந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா இந்த வருஷம் வந்து 22 ஆகஸ்ட் 22ஆம் தேதி நடக்க இருக்கிற கவுன்சிலிங்ல வந்து கலந்துக்க போறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல காலேஜஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் சார்பா இவங்களுக்கு வந்து நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய சாதனையோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து சந்திக்கிறேன். Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.